அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. பிரபஞ்சத்தின் பரிபாலகனான அல்லாஹு தனது உயர்ந்த படைப்புகளான மனிதர்களை அவனை வணங்குவதற்காகவே படைத்தான். இதே போன்ற ஒரு நோக்கத்திற்காகவே ஜின்களையும் அல்லாஹு படைத்தான். படைப்பில் உள்ள வேறுபாடே அவர்களை மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. ஒரு மூமினுக்கு, விசுவாசிக்கு ஒருபோதும் ஜின்களை நம்பாமல் இருக்க முடியாது. ஏனெனில் இது புனித குரானால் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமாகும். புனித குரானில் இதற்காகவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தை குறிப்பாக வெளிப்படுத்தியுள்ளான். புலமையாளர்கள் விளக்குவதன்படி ஜின்கள் மனிதர்களைப் போலவே வாழ்க்கை நடத்துபவர்கள். எனவே மனிதர்களுடன் இணைந்து வாழ விரும்பும் ஜின்கள் ஏராளமாக உள்ளனர். ஜின்களும் மனிதர்களைப் போலவே வெவ்வேறு குணாதிசயங்களை கொண்டவர்கள். அவர்களில் நல்லவர்களும் தீயவர்களும் உள்ளனர். தீய ஜின்கள் மனிதர்களை பல வழிகளில் துன்புறுத்துகின்றனர். இவ்வாறு சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு தனிமையான இடத்தில் ஒரு இளம் பெண்ணுக்கு நிகழ்ந்த பயங்கரமான சம்பவங்களின் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. அந்த இளம் பெண்ணுக்கு என்ன நடந்தது என்பதை பார்ப்போம்.
بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم. لا ما يلقون بال. بسم الله، وين السكين؟ يعني شوفوا ناظروا، شوفوا شوفوا شوفوا، ما بأحد. شوفوا ناظروا، شوفوا المفاتيح. حسبي الله ونعم الوكيل، حسبي الله عليكم ونعم الوكيل. لحظة لحظة لحظة. حسبي الله ونعم الوكيل. أعوذ بكلمات الله التامة.
வீடியோவில் நாம் கண்டபடி அந்த பெண் தனது பின்தொடர்பவர்களுடன் நேரலை அரட்டையில் பேசிக் கொண்டிருந்தார். அதே நேரத்தில் அவர் உணவு உட்கொண்டு கொண்டிருந்தார். திடீரென அந்த உணவு மறைந்து திருடப்பட்டது. அதோடு அந்த இளம்பெண் பயணித்த கார் இயங்கத் தொடங்கியது. ஆனால் அந்த வாகனத்தில் யாரையும் காண முடியவில்லை என்பது ஆச்சரியமான விஷயம். இவ்வாறான விஷயங்களுடனேயே இந்த வீடியோ பரவி வருகிறது. இது போன்ற சம்பவங்களும் அனுபவங்களும் பலருக்கு ஏற்பட்டிருக்கலாம். குறிப்பாக தனிமையான பகுதிகளில் ஜின்களின் இருப்பு அதிகமாக இருக்கும் என்று புலமையாளர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். தீய ஜின்கள் நம்மை துன்புறுத்தாமல் இருக்க புனித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த திக்ருகளையும் துஆக்களையும் நாம் பழக்கப்படுத்த வேண்டும். அந்த பெண் பயந்த நேரத்தில் இவ்வாறான திக்ருகளை ஓதியதை காணலாம். நாம் இதுபோன்ற சம்பவங்களை ஒருபோதும் அலட்சியப்படுத்தக்கூடாது. மாறாக இதன் தீவிரத்தை நாம் உணர வேண்டியது அவசியம். அல்லாஹு எல்லாவித பைசாசிக துன்பங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றட்டும். அல்லாஹு ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை வழங்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை அடைய காரணமானவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைவூட்டி இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.